அம்மா, தாத்தா எப்பம்மா வருவாரு? எனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? எனக்கும் போண்டா சம்சாலாம் வேணுமா? தாத்தா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாரு. என்னம்மா, முன்ன இருந்து நாங்களும் கேட்டே இருக்கோம், அரை மணி நேரத்துல வந்துருவாரு வந்துருவாருன்னு இதே தான் சொல்லிட்டு இருக்க. எப்பதாம்மா வருவார் தாத்தா? தாத்தாக்கு கடையில வேலை அதிகமா இருக்கும்ல. இப்ப எங்களுக்கு ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீம் வேணுமா? அப்ப மாமாக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, மாமா வாங்கிட்டு வருவாரு. மாமா திட்டுவாருமா. அதுவும் வேற மாமா பார்த்தா பயமா இருக்குமா. மாமா பார்த்து நீ ஏன் பயப்படுற? பயப்பட வேண்டிய ஆளே பயப்பட மாட்டேங்கிறாங்க, நீங்க ஏன்டி பயப்படுறீங்க? என்னம்மா லூசுத்தனமா பேசிட்டு இருக்க? என்னைய பார்த்து லூசுங்கிறியா நீ? அப்போ உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா வேணாமா? வேணுமா. இப்ப இரு, நானு தாத்தாக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்றேன். ஏய் ஜாலி, ஐஸ்கிரீம் வந்துரும் இப்ப. சரி சரி, மத்தியானத்துக்கு என்ன சாப்பிடுறீங்க? பாட்டியை செய்ய சொல்லிட்டோம். நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் அப்புறம் என்ன? ஐஸ்கிரீமே சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சலான்னு பாத்தீங்களா? சாப்பாடுலாம் வேணாமா உங்களுக்கு? அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, ஐஸ்கிரீமும் வடை போண்டாவே போதும். சரி, பாட்டி என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா. அது வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போடாம விளாடணுமா? சண்டை போட்டீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளோதான். சரிம்மா, சண்டை போட மாட்டோம். எங்கெல்லாம் உன்னை தேடுறது? கிச்சன் பக்கம் பார்த்தா ஆளை காணோம். என்ன வீ பாட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துருக்க? இந்தாம்மா, உன்னை நம்பி தானே ஊருக்கு வந்திருக்கோம். எங்களை விட்டு நீ மட்டும் தனியா உட்காந்துருக்கீங்க. ஏமா இங்கே வந்து உட்காந்துருக்க? இல்லடி, நீங்க பிள்ளைங்களோட தூங்குவீங்கன்னு நினைச்சேன். ஏமா நான் போய் பிள்ளைங்களோட தூங்குன்னு நினைப்பேனா? ஒரு இருபது நாளைக்கு இருக்கணும், பேசணும் தானே வந்திருக்கேன். நீ பாரு தனியா போய் உட்காந்தினா என்ன ஆகுறது? அது இல்லடி, எனக்கு மனசே சரியில்லை. ஏமா என்னாச்சுமா? நேற்று நடந்த விஷயத்தை நினைச்சுதான் மனசே சரியில்லை. அம்மா, அவ பேசினா பேசிட்டு போறா, அதுக்காக நீ வருத்தப்பட்டிருக்கியா? ஏதோ ஒரு மாதிரியா இருந்துச்சு. நீ ஏன் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, உன்னை போய் இப்படி பேசிட்டாலே அதான் மனசு கஷ்டமா இருந்துச்சு. நீ பார்த்தாலும் நான் அழுதுருவேனா, அதான் நான் பாட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துட்டேன் காத்தாட. அம்மா இப்படி பேசுற? அதான் வீடுன்னு தெரியல, திருப்பி அதே பேசிட்டு இருக்க. உங்க அப்பாட்டையும் நான் சொல்லவே இல்லை அந்த விஷயத்த. அவர் சொன்னாலும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டாரு. சரி சரி விடு. இப்ப மதியானத்துக்கு என்ன சமைக்கிற சொல்லு. நீங்க வேற பசிக்குதுன்னு சொல்லுங்க. என்ன சமைச்ச? நானா இன்னும் சமைக்கவே இல்லடி. என்னம்மா இன்னும் சமைக்கலையா? மணி என்னமாவுது? அப்பாவே வந்துருவாரு, என்ன சமைக்காம உட்காந்துருக்க? ஓ அண்ணி காடி இருக்காளே, அவ சமைச்சிருப்பா, போய் பாரு. கிச்சன் பக்கம் போய் பார்த்தா எல்லாமே காலியா இருக்கு, பாத்திரம்லாம் இல்லையே, சமைச்சு வச்சது எதையும் காணாமே. எப்படி சொல்ற? அவ சமைச்சிருப்பா, நான் இங்க இருந்து உட்காந்தா அவளும் சமைக்கலையா? ஆமா போமா, இன்னைக்கு நீயும் உன் மருமகளும் எங்களை பட்டினி போட்டீங்களா? சரி, அவ சமைப்பான்னு நான் வந்து இங்க உட்காந்துருக்கேன், பிள்ளைங்க வேற பசியோட இருக்குமே. சரி இரு, போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன். என்ன சமைக்கட்டும்? ஏதோ அவசரத்துக்கு சீக்கிரமா சமமா. சரி இரு, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன். பிள்ளைங்களை போய் உட்காந்து பேசிட்டு இரு, நான் வந்துடுறேன். ம் சரிம்மா. அமலா, அமலா, எத்தனை வாட்டி அமலா அமலான்னு கூப்பிடுறது? அவ பாருங்க செல்ல நோண்டிட்டு இருக்கா. அமலா, ஆ சொல்லுங்க அத்தை. எத்தனை வாட்டி கூப்பிடுறது? ஆ, காதுல வாங்காம நீ பாட்டுக்கு செல்ல நோண்டிட்டே உட்காந்துருக்க. இன்ட்ரெஸ்டா செல்லு பாத்தேனா கவனிக்கல. சொல்லுங்க என்ன விஷயம்? மத்தியானம் ஒண்ணுமே சமைக்கலையாமே நீ? ஏன் சமைக்கல? ஏன் என்னாச்சு உனக்கு? நீ சமைக்கிறேன்னு நினைச்சு நான் அசால்ட்டா விட்டேன், இல்லைன்னா நானே சமைச்சிருப்பேன். என் பொண்ணு பேத்திங்க வரும்போது இப்படி பண்ணுவியா நீ? இந்த நேரத்துல டான் டான் எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருவ. எப்பயாவது உன்னால நான் செய்வேன். என்னன்னா நீ பாட்டுக்கு உட்காந்து மேனா மினிக்கியா செல்ல நோண்டிட்டு உட்காந்துருக்க? இல்லத்த இல்லத்த நொல்லத்த. ஆ சின்ன பிள்ளைங்களா இருக்கு, அடிக்கடி எல்லாம் பசிக்காதுங்களுக்கு, சீக்கிரம் சாப்பாடு செய்யணும்னு உனக்கு தோணாதா? சொல்லு. நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், பதிலே பேச மாட்டேங்கிற. நீங்க தான் என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க, நீங்க பாட்டு பேசிட்டே இருக்கீங்க. யாரு நான் பேச விட மாட்டேங்கிறேனா? அம்மாத்த சமைக்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் சமைச்சிருப்பேன். இப்ப பிள்ளைங்க பசியோட இருக்குங்க, இப்ப என்ன செய்யறது? மணி என்ன ஆகுறது? இருங்கத்த, நான் சொல்ல வரத முது பொறுமையா கேளுங்க. பொறுமையா சொல்லுங்க, நேரம் இல்ல, பிள்ளைங்க பசியோட இருக்குங்க. நான் அப்ப என்ன சமைக்கணும்னு பாக்குறேன், நீ உட்காந்து செல்லே நோண்டிட்டு இரு.
அத்தை, இப்பதான் உங்க பையன் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தானா உங்ககிட்ட? அத்தை, என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்க பையன் அவர் தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளையும் வந்ததுனால பிரியாணி வாங்கிட்டு வரேன் சொன்னாரு. பிரியாணி வாங்கிட்டு வரேன் சொன்னானா? ஆமா, நானும் அதான் சொல்றேன். சரி, அதை முன்னாடி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. உங்க பையனை இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. இப்ப பிள்ளைங்க ரெண்டும் பசிக்குதுன்னு சொல்லுதுங்க. இப்ப பிரியாணி வாங்கிட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல அவரே வந்துருவாரு வாங்கிட்டு. சரி சரி, திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர சொல்லு. ஆ சரி. இதுவே பிரியாணி நாங்க வாங்கி சாப்பிட்டா அவ்வளவுதான், கிளவிக்கு கோவம் வந்துடும். என்ன இவ்வளோ செலவு வைக்கிற அப்படி இப்படின்னு. இதுவே அவங்க பேத்திக்கு அவங்க பேத்திக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்தா சரி சேர்ந்து போகுது பாத்தியா? எப்பா பக்கா கிளவியா இருக்கு உங்களுக்கு இது. என்னம்மா சாப்பாடு செய்யறேன்னு போனேன், இங்க வந்து உட்காந்துருக்க? அப்பதான் அமலாட்ட கேட்டேன், என்னடி சாப்பாடு செய்யாம இப்படியே உட்காந்துருக்க, என்ன செய்யலையான்ட்டு. அவ தான் சொன்னா, இதோ பிரியாணி வாங்கிட்டு வரான் உங்க அண்ணன், அதுக்காக ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருக்கா. பிரியாணி வருதுன்னு முன்னாடியே சொல்லிருக்கலாம் அவ. இப்பதாண்டி உங்க அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். அப்படியா, சரி சரி. அம்மா ரொம்ப பசிக்குதுமா. மாமே உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வரானா, சாப்பிடுங்க. என்னது பிரியாணியா? அதுவும் மாமா எங்களுக்காக வாங்கிட்டு வருதா? ஆமா ஆமா, மாமா உங்களுக்கு தான் பிரியாணி வாங்கிட்டு வருது. சரியா, போய் உட்காருங்க போங்க, மாமா வந்துடும் அஞ்சு நிமிஷத்துல. ம் சரிம்மா. சொல்லிக்கிட்டே போய் சொல்லு, பிரியாணி வருது கொஞ்சம் அவசரப்படாதனே. சரிம்மா.
சரி, இந்தம்மா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
என்ன நீ பிரியாணி வாங்கிட்டு வர உனக்கு இவ்வளவு நேரம் ஆகுதா? நீங்களா பசிக்குது பசிக்குதுன்னு துடிக்குதுங்க.
என்னம்மா மொத்தமா பார்சல் கட்டணும், லேட் ஆகும்ல.
ஆமா போனே, முன்னாடியே நீ சொல்லிருக்கணுமா இல்லையா? உன் வீட்டுக்காரமா சொல்லவே இல்லை, இப்பதான் சொல்றாங்க.
சரி விடு, எந்திரி சுந்தரி, பிள்ளைங்கெல்லாம் போய் சாப்பாடு பரிமாறு போ. பசிக்குதுன்னு சொல்றீல, போய் எந்திரி. ஆ எந்திரிமா, உட்காந்தே இருக்கா.
ஏன் கூப்பிடுற? போய் பொண்டாட்டியை கூப்பிட, அவ எடுத்து வைப்பா எல்லாத்தையும்.
கூப்பிடுறேன் மாவள, நீ எல்லாம் தண்ணி எல்லாம் எடுத்து வை போ.
அவ வந்து எடுத்து வைப்பாடா, போடா.
சரிம்மா. அமலா,
ம் சொல்லுங்க.
இந்தா பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன், பிள்ளைங்களுக்கு போய் எடுத்து வை டேபிள்ல.
ம் சரிங்க. தட்டு போட்டுன்னு எடுத்து வை, பிள்ளைங்க பசியோட இருக்கு. ஆ சரிங்க தா. நீ போய் கை கால் கழுவிட்டு வந்து அப்புறம் போய் சாப்பிட்றா.
ஆ சரிம்மா.
சரி வாடி போய் சாப்பிடுவோம் பிரியாணியை. உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டால, அப்படி மாசம் மாசம் உட்காந்தே இருக்க. வாடி போய் சாப்பிடுவோம், அப்புறம் தீந்துருண்டி, எல்லாம் உங்க அன்னிக்காரையே சாப்பிடுவா. சரி வாமா போலாம். இன்னும் அப்பா வரலையேம்மா, அப்பா வரங்காட்டி எப்படி சாப்பிடுறது? உங்க அப்பா வர லேட் ஆகும்டி, அவர் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணிட்டு இருப்பியா? அப்பா தானே முன்னாடி வருவாரு, ஏன் லேட் ஆகும்? கூறு கெட்டவளே, அதான் உங்க அண்ணன் வந்துட்டால, அப்புறம் எப்படி உங்க அப்பா கடையை விட்டு வருவாரு? ஆமால, சரிம்மா போய் சாப்பிடுவோம் வா. அப்பாக்கு எடுத்து வச்சா அவர் பாட்டு போட்டு சாப்பிட்டுக்குவாரு, அவருக்கு யாரும் பரிமாணம் அவசியமே கிடையாது. ம் சரிம்மா, புட்டு புட்டுன்னு வாடி போய் சாப்பிடுவோம், சாப்பிட்டு நல்லா தூங்குவோம் கொட்டை விட்டு. ஆ சரிம்மா. ஆ முத பிள்ளைங்க சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் நம்மளாம் சாப்பிட்டுக்கலாம். அப்படியா, சரி. இப்போ நீங்க போய் உட்காருங்க, நான் பிள்ளைங்களுக்கு பரிமாறுறேன். சரி பார்த்து பிள்ளைங்களுக்கு பரிமாறு. பேத்திகளா பேரங்களா எல்லாம் நல்லா திருப்தியா சாப்பிடணும், சரியா? ஆ சரிமாச்சி. ஆ சரி பையே. மாசம் வந்து நம்ம போவோம். ம் சரிம்மா. டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், நாலு பேர் நல்லா சாப்பிடுங்க. ஆகாசு உஷா ரெண்டு பேரும் அடிச்சுக்காம சாப்பிடணும் என்ன?
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
அஞ்சலி நீயும் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் கரெக்டா சாப்பிடணும், சரியா? ம் சரிங்க அத்தை. சரி நீங்க சாப்பிடுங்க, போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். சரிங்க அத்தை. ஏ எனக்கு சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் வந்துருச்சே. உங்களுக்கு தான் சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் இருக்கு. நாங்க சாப்பிட போறோம்.
நாங்களும் தான் சாப்பிட போறோம்.
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடலான்னு பாத்திரலாம். நாங்க தான் முத சாப்பிடுவோம். பெட் வச்சுக்கலாமா?
என்ன பெட் வைக்கலாம்?
நாங்க இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட சண்டை போடக்கூடாது. கூட நீங்க ஜாலியா விளையாடணும், என்ன சரியா? என்னன்னா இப்படி சொல்றாங்க அவங்க?
கொஞ்ச நாள் தானே இருப்பாங்க, விடு. அவங்க கூட நம்ம சண்டை போட வேணாம். வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சரிண்ணா. ரெடியா? எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாமா?
சாப்பிடலாமே.
அப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஆகாசு, உஷா, யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பொறுமையா சாப்பிடுங்க எல்லாரும். தண்ணி எடுத்துட்டு இருங்க. ஞம் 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 ஞம். நீ சாப்பிட்றி, அப்ப நானே சாப்பிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன். ஆ சரிடி. ஏ, உன் வயிறு முட்டுக்க நல்லா சாப்பிடுனே.
நீ சாப்பிடும் போத, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நீ சாப்பிடுனே, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க பாரு. நம்ம ரெண்டு பேரும் தான் அடிக்கடி சண்டை போட்டே இருக்கோம். ம், இதை பார்த்தாவது கத்துக்கணும்டி நம்மளும். ம், இப்படியே பேசிட்டே இருக்காம டக்குன்னு சாப்பிடு.
அம்மா, பிரியாணி செம்மையா இருக்குமா, சூப்பரா இருக்கு. கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாமா.
இருங்க, எடுத்துட்டு வரேன்.